தமிழகத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்காக நாடாளுமன்றத்தில் நிவாரணம் கேட்டால் கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் வரும் வாழைப்பழ கதையை மத்திய நிதியமைச்சர் சொல்வதாக உதகையை அடுத்த மஞ்சூர் பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆ. .ராசா பேச்சு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்குகளை சேகரித்து வருகின்றனர். இந்நிலையில் நான்காவது முறையாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஆ. .ராசா இன்று பல்வேறு கிராம பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்கு சேகரித்து வருகிறார். இந்நிலையில் உதகையை அடுத்த மஞ்சூர் பகுதிக்கு வந்த திமுக வேட்பாளர் ஆ. ராசாவிற்கு படுகரின மக்கள் தங்களது கலாச்சார உடை அணிவித்து உற்சாக வரவேற்பளித்தனர். மேலும் நீலகிரி மாவட்ட தேயிலை விவசாயிகளுக்கு 2 ரூபாய் மானியம் வாங்கி கொடுத்த ஆ. ராசாவிற்கு நீலகிரி மாவட்ட தேயிலை விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய ஆ. .ராசா, தமிழக முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்ற போது கொரோனா தொற்று நோய் மற்றும் அரசு 5 லட்சம் கோடி கடன் பெற்றிருந்த நிலையில் மழை வெள்ளம் என பல்வேறு பாதிப்புகளுடன் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒரு வருடத்திற்குள் அனைத்தையும் சீர் செய்தவர் தமிழக முதலமைச்சர் மு.க.
நினைக்கலையா? எப்போதும் இந்தியா தேசபக்தியை விட்டு கொடுத்ததில்லை, தமிழ்நாடு விட்டு கொடுத்ததில்லை. நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? மோடி இங்க வரப்போறார், நல்லா தெரிஞ்சுங்க. நீலகிரிக்கு மோடி வரப்போகிறார்.
ஸ்டாலின் என்றார்.
வந்து பாரத மாதாக்கு ஜெயம்பார், தமிழை நேசிக்கிறேன் பார், நமக்கு தேசபக்தி இல்லைன்னு சொல்லிட்டு போவார்.
மேலும் தமிழகத்தில் பெய்த கனமழையால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டது. இது குறித்து நாடாளுமன்றத்தில் வெள்ள நிவாரண நிதியை வழங்க நிதியமைச்சரிடம் கேட்டபோது அதுதான் தமிழகத்திற்கு 1500 கொடுத்தோமே என்றும், இல்லை வெள்ள நிவாரண நிதியில் எங்களது நிதியை வழங்க வேண்டும் என்று கேட்டதற்கு மீண்டும் மீண்டும் அதுதான் அந்த 1500 என்று கூறியதாகவும் கரகாட்டக்காரன் படத்தில் வரும் வாழைப்பழம் கதை போல் நிதியமைச்சர் கூறியதாக அவர் பேசினார்.
ஆனா ஒண்ணு சொல்றேன், இங்கதானே பிபின் ராவத் இறந்து போனாரு, இந்த மலையில தான் இறந்து போனாரு, இந்த ஃபேக்டரி தான் வந்தாரு, இந்த ஃபேக்டரி தானே தேசத்தை காப்பாற்றுவதற்கு துப்பாக்கிக்காக வெடிமருந்து கொடுக்கிற இடம் இந்த இடம் தானே. இங்க தானே வந்தார் முப்படை தளபதியினுடைய தளபதி. முப்படை தளபதியினுடைய தலைவர் இங்கே வந்து இறந்து போனார். பிரதமர் வந்தாரா? ராணுவத்துறை அமைச்சர் வந்தாரா? டெல்லியில தான் இருந்தீங்க. நான் அன்னைக்கு சவால் விடுறேன் பிரதமருக்கு. பிபின் ராவத் தலைமை தளபதி இங்கே வந்து இறந்து கிடந்த போது டெல்லியில உங்களுக்கு என்ன பெரிய முக்கியமான வேலை இருந்துச்சு? வெளிநாட்டுல இருந்தீங்களா? இல்லையே. அன்றைக்கு ஓடோடி வந்து தேசிய கொடியை போத்தி அவருக்கு வீர வணக்கம் செலுத்தியவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற எங்களுடைய முதலமைச்சர். எங்களுக்கு தேசபக்தி இல்ல, ஹிந்தி பேச மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு தேசபக்தி சொல்லிக் கொடுத்ததெல்லாம் மோடி வேண்டியதில்லை. உங்க தேசபக்தியை போலியானது என்பதை நாங்கள் காட்டுவோம். உங்க தேசபக்தி என்பது ஒரு மதத்துக்கானது, உங்க தேசபக்திங்கிறது ஒரு மொழிக்கானது. அந்த ஒரு மதத்தையும் ஒரு மொழியையும் ஒற்றை பண்பாட்டையும் எப்போதும் ஏற்றுக்கொள்ளாத மாநிலம் தமிழ்நாடு என்பதற்காகத்தான்.